ஸோ இந்த ரூம் தான் ஜோத்பூரில் ஸ்டே பண்ணுறோம். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி ராத்திரி வந்து இங்கே இப்போது பிளான் வந்து ஒன் ஹவர் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அடுத்து போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே லோக்கல் ஷாப்பிங் பண்ணிவிட்டு நாளை காலையில் இங்கே இருக்கிற ஃபோர்ட், ஜோத்பூரில் இருக்கிற ஒரே ஒரு பெரிய ஃபோர்ட், அப்புறம் உமேத் பவன் ப்ளஸ் வந்து இன்னொரு பிளேஸ் சொன்னாங்க. இந்த மூணையும் பார்த்துட்டு அப்படியே புஷ்கருக்கு போகிறோம். ஸோ இதுதான் இன்றைக்குரிய பிளான். ஸோ இன்றைக்கி வந்து வெறும் டின்னர் அண்ட் ஷாப்பிங் மட்டும்தான். ஒரு 1 hour rest எடுத்துகிட்டு அப்படி போகலாம்.
Right price I give to gift.
எனக்கு 2 சிப்பா எடுத்தேன்.
<laughs> Really?
It's true.
Si adivinas el precio te lo regala, dice.
Yes, true. Sure.
வாடே, இவங்களுக்குள்ள உயிர் வாழ்கிறது போதும். ஆனால் இடம் செமையாக இருக்குது. ரெஸ்டாரண்ட் ஓல்டு சிட்டிக்குள்ளே, ஓல்டு சிட்டி ஜோத்பூர். மீரா, இதுதான் ரெஸ்டாரண்ட். ஐயோப்பா, இந்த படி ஏறுறதுக்கு படி டிஸ்டன்ஸை பாருங்க. ஒன்று ஒன்றுக்கும் பழைய மகால் படி, மேலே ரெஸ்டாரண்ட்டு. கிளி கிளி கிளிக்குதே, ஒன்றும் முடியலையே. மேலே ஏறிப்போம். எல்லாருக்கும் ஒரே சவுண்டு தான். ஸ்பானிஷில் சொல்கிறாங்க, நான் தமிழில் சொல்கிறேன். அக்கி ரெஸ்டாரண்ட் இஸ்கிறதா? இல்லை, ஓகே, இங்கே தான் ரெஸ்டாரண்ட் இருக்கான். இது பழைய கோட்டையாம். இங்கே ஒரு ஹோட்டல் இருக்கான். இது ஹெரிட்டேஜ் ஹோட்டல். இதுக்கு மேலே இருக்க ரெஸ்டாரண்ட் தான் நம்ம போகிறோம். அருமையாக இருக்குது. ஆமாம், வேர் பூரி சிக்கன். ஓகே, நான் ஜோத்பூரி சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
I want the pad thai noodles and chicken, please.
ஜோத்பூரி சிக்கனில் இதுதான் இங்கே ஃபேமஸாக. இதோட சிக்கன், இது வந்து சிக்கன் கிரேவி மாதிரி வித் ஃப்ளேவர்ட் வித் கார்லிக்கோடு இருக்கும் அப்படிங்கிறாங்க.
Chicken cheese and little sandwich.
அதோட தந்தூரி நானும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதுதான் இங்கே இருக்கிற special.
Yes, chicken cheese.
So இங்கே இருக்கிறத நம்ம ட்ரை பண்ணுவோம்.
The sandwich.
பின்னாடி தெரிகிறது தான் மேகன் கிராக் ஃபோர்ட். நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு தெரில.
Porque mañana no sabemos qué onda.
மேகன் கிராக் ஃபோர்ட் ஜோத்பூரில் இருக்க ஒரே ஒரு ஃபோர்ட் பின்னாடி. அது வியூ தெரிகிற மாதிரி, அது ராத்திரி ஃபுல்லாக லைட் போட்டு அழகான வியூ வச்சுருக்காங்க. அந்த வியூ தெரிகிற மாதிரி வந்து இப்போது டின்னர் எனக்கு இந்த ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்மையாக இருக்குல்ல. ஜிஞ்சர் சிக்கன் வித் தந்தூரி ரோட்டியோட செமையாக இருக்குது.
A la plancha.
பின்னாடி ஃபோர்ட் வியூவோட ஒரு டின்னர் சாப்பிட்றது புது விதமான அனுபவமாக இருக்குது. நல்லாயிருக்கு, பயங்கரமாக இருக்குது. நான் தமிழில் பேசணுன்னு எல்லாருமே மூழ்கிறாங்க. சாரி.
Es que no hay luz aquí, mi amor. Aquí no hay luz, no es que yo no puedo prenderla porque no hay.
355 ரூபா குலோப் ஜாமுன். ரெண்டே ரெண்டு பீஸ் வச்சுருக்கான்.
Es que yo nunca me he puesto
அதெல்லாம் பண்ணி
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்ட குலோப் ஜாமில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் ரெண்டே ரெண்டு பீஸ். இதோட ரேட்டு 355 ரூபாயாம். சரி, ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஃப்ரீயாலாம் பார்க்க மாட்டீங்க. இப்போ ராத்திரி வந்து 11 ஆகுது, அதனால் ஃப்ரீயாக அப்படி பார்க்குறீங்க இந்த மணிக்கூண்டை. இது காலையில் இங்கே ஃபுல்லாக வந்து அவ்வளோ இதாக இருக்கும் டிராஃபிக். ஜோத்பூரோட சென்டர் இதுதான். இந்த மணிக்கூண்டு மாதிரி இருக்கே இதுதான். ஸோ இப்போ டிரைவர் 11 மணினால நிறுத்தினார், அப்படியே வந்தோம்.